இலங்கையில தெலுங்கு மக்கள் எங்க போறது?
நான் நான் தின்னுக்கிட்டேன் கடையடி.
உங்களை நாங்க பிடிச்சு கொடுக்க போறோம் போலீஸ்.
நல்லந்தானே, எப்படியோ இங்கே சாப்பாடு கிடைச்சா சரி.
சாப்பாடு சரி.
போயிட்டு வாரேன்.
பாம்பாட்டில் எல்லாம் செத்து போயிட்டானே.
செத்துட்டானா மாமா?
ம்,
இது தெலுங்கு மக்கள் வாழ்ற இடம் தான் நிலா.
சொல்லுங்க.
குடியிருப்புகள் எல்லாமே வந்து தெலுங்கு மக்களின் குடியிருப்புகளா? தெலுங்குல இல்லை ஹாஜி, நீங்க இங்க வாடாண்டா தெலுங்குல என்னன்னு சொல்ற?
இல்லை தாரா
இல்லை தாதா தெலுங்குல என்ன பேசு பாப்போம்.
கூர்த்திட்டு
ஃபுல்லாக வந்துட்டு தெலுங்குல பேசுகிறா இல்லை எல்லா பாஷையிலையும் பேசுகிறா?
சிங்களம் தமிழும்.
சிங் சிங்களமும் தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
எல்லா பாஷையும் மூணு மொழிகள் தெரியும் பாருங்க.
மூணு மொழி நமக்கு தான்.
இங்கே
பேர் ராசவேல்.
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 தெலுங்கு கேட்குறீங்க, ராசவேல்னு பேர் வச்சுக்கிறீங்க.
Tamil பேர் தான் வேறு.
ஆ, Tamil பேர் தான் மாறாது.
எங்கட பா இன்ன ஆக்கள் இருந்தால் நாங்கள் எங்கட பாஷை தெலுங்கில் தான் கதைக்கிறோம்.
போகிறா
மீன் பிடிக்கிற, வேட்டை போகிற, வேட்டை போனால் பண்டி பிடிக்கிற, உடும்புகள், மர மான் அது இப்படி பிடிக்கிற.
ஆ, வேட்டைக்கு போகிறதா? ஆ
இந்த குரங்கு இதெல்லாம் சீதனமாக கொடுக்குறோம்.
ஆ சீதனம், நாய், இது பாம்பு, குழல், குரங்கு.
ஆ ஆ ஆ ம்
இந்த ஆம்புள்ளைக்கு தான் சீதனம், பொம்புள்ளைல சீதனம் இல்லை.
ஆ ஆ
మేము ఇక్కడ బాగా ఉన్నాం.
நான் உன்னை விரும்புறேன்ன்றதுக்கு
నిన్ను నీ విరుంబుండా
ஆ விரும்புண்டா. கிட்டத்தட்ட Tamil மாதிரி இருக்குது.
கிட்டத்தட்ட விளங்குது எங்களுக்கு இப்போ.
விளங்குது இவங்க.
మాటాంగులు அதுதான் பயன். ఈ కిటికీల ఇంట్లో ఉంటే ఇప్పుడు రాత్రిండ్లలో అరసంగం వచ్చి రాత్రిండ్లు కట్టించి రాత్రిండ్లలో ఉండాం బాగా.
ம் ஆ ரொம்ப நன்றி.
పాంబు వేరుగల్, இந்த நரிకొంపుகள் అది ఇది అంటే இருக்கு.
ஆ சரி சரி.
உங்கள்ட்ட இருக்கா?
எவ்வளோ ஐயா போகுது நரிக்கொம்பு எவ்வளோ பாம்பு அந்த பேர்?
நரிకొ.
ஒரு காலத்தில் வந்துட்டு ஈழத்தமிழருடைய கோட்டை
இந்த ஏரியாவுக்குள்ளெல்லாம் எங்க முன்னாடி வந்துட்டு நினைச்சும் பார்க்கல,
எங்களால் வர இயலாது, எங்களால் வரவே இயலாது.
ஆ
நினைச்சும் பார்க்கல. ஈழத்தமிழர்களை கோட்டை அப்படி
கஞ்சி குடிச்சாரு.
கஞ்சி குடிச்சாரு தொப்பிக்கலை
கஞ்சி குடிச்சார் தொப்பிக்கல்ல அப்படியான இடங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் வந்து
ம். வணக்கம். இப்போ நாங்கள் அக்கரைப்பற்றிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டர் தள்ளி கஞ்சி குடிச்சாறு என்ற ஒரு கிராமத்துக்கு போகிற வழியில் இருக்கிறோம். தெலுங்கு மக்கள், இலங்கையில் தெலுங்கு மக்கள் வந்து சில சில இடங்களில் வந்து குடியேறணும்.
ஒரு தொண்ணூறு வீதமான மாதிரி தான் தெலுங்கு மக்கள்
தொண்ணூறு சதவீதம் தெலுங்கு மக்கள் தான் இருக்காங்க.
ஆ
தெலுங்கு மக்கள் அதாவது அவங்க பூர்வீக குடிகள்.
ஆ
கிட்டத்தட்ட நாங்கள் ஏற்கனவே போய் பார்த்ததுல ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்னாடியே அவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம் ஆ
இப்போ இருக்கிற ஆட்கள் எல்லாரும் வந்துட்டு இலங்கையிலேயே பிறந்து இலங்கையிலேயே வளர்ந்த ஆட்கள் தான்.
ம்
பட் அவங்க வந்துட்டு இன்னமும் அவங்களோட அந்த இதை அந்த மொழியை வந்துட்டு விடாமல், தெலுங்கை வந்துட்டு விடாமல் இன்னும் அந்த தெலுங்குலேயே தான் அவங்களோட பேச்சுவார்த்தை வழக்கங்கள் எல்லாம் வந்துட்டு தெலுங்குல தான் இருக்குது.
மொழியில அந்த பாரம்பரிய தொழிற்பாடுகள்
நம்ம கூட வந்துட்டு தமிழில் பேசுவாங்க, அவங்களுக்கு Tamil தெரியும். பட் அவங்களோட அந்த பாரம்பரியமான மொழி தெலுங்கு இருக்குது, தெலுங்குலேயே பேசுவாங்க, தெலுங்குலேயே இது செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிற ஒரு ஒரு நூறு குடும்பங்கள் வந்துட்டு உள்ளுக்கு இருக்குது.
இருக்கு.
நூறு குடும்பத்துக்கிட்ட உள்ளுக்குள்ள இருக்காம. இப்போ அவையில் இருக்கிற இடத்த தான் உங்களுக்கு அப்படியோ பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன
அது அவங்க வந்துட்டு அந்த இந்த குடும்பங்கள் இருக்குது, இந்த பாம்பு இந்த குரங்குகளுக்குன்னு சொல்லி காட்டுறதுக்குன்னு சொல்லி சில அந்த குடும்பங்களுக்கு மட்டும்தான் அந்த அமைப்பை கொடுப்பாங்க.
ம் ம் ஆ
மற்ற மக்கள் வந்துட்டு இந்த மேசன் வேலை, இந்த மற்ற மற்ற வேலைகள், அதுலேயும் வந்துட்டு வயல் வேலைகள், மீன்பிடி வேலைகள்,
வயல் வேலைகள், மீன் பிடிக்கிறீர்கள், அப்படி எல்லா
எல்லா வேலையும் செய்யணும்.
எல்லா வேலையும் செய்யக்கூடிய இதுகளும் இருக்கிறாங்க.
வேலையும் செய்வாங்க.
இது படித்தாக்கள் டாக்டர் இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, எல்லா செக்ஷனும் இருக்குது.
ஆ ஆ
ஆனால் அவங்க வந்துட்டு மெயினான அவையோட பூர்வீகம் தெலுங்கு.
தெலுங்கு
ஓ தெலுங்கு இப்போ ஜென்ரேஷன் வந்து சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருக்குது.
ஜெனரேஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு
சரி, நாங்கள் அவங்களோட கிராமத்துக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி.
பாப்போம். Right, okay. போகிறதுக்கு முன்னமே இதில் ஒரு பிள்ளையார்கிட்ட சிலை வைச்சிருக்கு பாருங்க. ஐயா எங்கே போகிறது? எங்கே போகிறது? வேலைக்கா? வயலுங்க. ஓகே. கடும் வெயில் என்னையா? வெயில் அப்படியோ கொளுத்துது இங்கால.
ஓ, நம்ம ஆட்டால வந்தாலும் தப்பிச்சோம்.
இந்த வெயிலுக்குள்ள வயலுக்குள்ளையும் இறங்கி செய்யணும். இஞ்சால ஃபுல்லாவே இந்த விவசாயம் பெரிய அளவில் செய்யணும்.
விவசாயம் தான் ஃபுல்லாக.
இங்கெல்லாம் ஃபுல்லாக விவசாயம்.
என்னம்மா எல்லாம்
நான் தின்னுக்கிட்டேன் கடையை.
ரைட், வாங்க
ஓய்,
ஆக்களா இருக்கேம்மா.
நான் நின்று வருவேன்.
அம்மா வந்து கொடுங்க.
அம்மாக்கு என்ன பேர்?
இந்த இடத்த கொடுங்க.
ஏறுங்க அம்மா.
என்ன பேர் உங்களுக்கு?
தம்பி ஏறணும்.
ம், அம்மா தள்ளி வாங்க, இங்கே வாங்க.
நான் முன்னுக்கு இருக்கேன்.
நீங்க தள்ளி வாங்க.
இல்லை, நான் இறங்குற தம்பி வாங்க.
இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல தம்பி இதுல போடுவோம்.
நானும் படுத்திருக்கேன்.
ஆ சரி சரி.
சரிம்மா, சரி சரி.
அம்மாக்கு என்ன பேர்?
கண்ணகை கண்ணகை என்னப்பா
கண்ண என்ன பேர்? கண்ணகா.
கண்ணகை. ஆ
உங்களை நாங்க பிடிச்சி கொடுக்க போறோம் போலீஸ்.
நோக்கணும் நல்லந்தானே. எப்படியோ இங்கே சாப்பாடு கிடைச்சா சரி.
சாப்பாடு கிடைச்சா சரி.
அது சரி, எங்கேயாலும் சாப்பாடு கிடைச்சா சரி தானே.
எத்தனை வயசு அம்மாக்கு?
எனக்கு எழுபத்தி ஏழு.
ஆ எழுபத்தேழு.
ஆனால் கடும் திரகாத்திரம் இருக்கு. எங்கேருந்து வார இல்லைம்மா?
ம்
விநாயகரம் வந்து வாரம் பிள்ளைகள்கிட்ட இருந்து வாரம்.
என்ன?
நான் இருக்கிற வீடு நான் இருக்கிற கடைக்கு பின்னு
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆ அங்கே போகிறீங்க. ஆ இடத்துல போய் இறங்க போகிறீங்க.
பன் பன்னெண்டு வருஷம் நான் இங்கே இதில் வந்து
ஆ எங்கேருந்து?
ம்
விநாயகரம் இருந்து
நான்
விநாயகபுரத்தில் இருந்து.
பிள்ளைகளுக்கு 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 கொடுத்து போட்டு
சொன்னேன் அந்த விநாயகர் அங்காளைக்கிறாக்கள் இங்கே வந்து இருக்காங்கன்னு சொல்லி.
ரைட் ரைட்.
ஆ அங்கே விநாயகபுரத்தில் இருக்கிறது.
எனக்கு
உள்ளுக்குள்ள அம்மா என்ன தெலுங்கு மக்கள் இருக்கணுமா? தெலுங்குல இருந்து வந்தாங்க எல்லாருமே கலந்துருக்கணும்.
ஓ அந்த ஓ இல்லை சகலரும் கலந்துருக்காங்கன்னா
சரி இப்போ போமா.
சரி வாங்க போ.
சரிம்மா.
Right okay
சரி வாங்க, ஏறுங்க, ஓடி.
இங்கே வந்த சும்மா நாசம் பிடிச்ச
நீங்க இருக்கலாம், இருங்க.
இல்லை, நான் இப்படி ஒன்றுக்கு இருந்து வாரேன்.
ஒரு லட்சத்து வீட்டை தந்து அந்த
ம்
ரைட் ஓகே. ஆட்டோவில் வந்து ஃபுல் பேசஞ்சர் போட்டிருக்கிறோம்.
கரண்ட் லோன், வீடு லோன்
அங்கால அம்மாவை
ஆ
என்ன.
போட்டிருக்கிறோம்.
ஆ
அப்போ பிள்ளைகளும் இப்படி மோசம் போயிட்டு
இந்தியாவில் வந்து ரோட்டும் இல்லை, ஒரு மணல் ரோட்லாம் போனா
கிராமத்து லைஃப் என்ன எப்படித்தான்
இங்கே வீட்டை காசை தா வீட்டை காசு வந்து
ஆட்டோவில் ஃபுல் லோட் ஆகிட்டா.
ஆ
இங்கே வேறங்க வேற இங்கால அம்மா அம்மா எல்லாரும்.
அப்போ அந்த காசு கட்டணும் தரலையா? அரசாங்கத்தால கட்டணும். அரசாங்கம் வீடு தந்திருக்கு
இப்படி நோமல் ரோட் தான்.
அங்கே இருக்கோ?
என்ன சொல்கிறாங்க.
ஆ
அப்போ ஆண்டவர் காப்பாற்றணும் உங்களை உலகுக்குள்ளே நடத்துவார்.
ஓ
கொஞ்சம்
ரைட் அம்மா சந்தோஷம், போயிட்டு வாங்க.
சரி அம்மா, சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல சந்தோஷம். சரி வாங்க, பழகிட்டாங்க.
ஓ அம்மாட வீடு போய் அம்மா
அவர் எப்பயும் உண்டா தந்துருக்கலாம்.
எது அம்மாட வீடு?
அங்கே அந்த ரோட்டில் இருக்கு.
இதுக்கு பின்னுக்கு மூணாவது ரெண்டாவது வளம் தென்னம் சாமான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போ.
போயிட்டு
சரி வேண்டாம்.
என்ன செம்புலியா மனிதிக்கா?
எந்த இல்லைம்மா மற்ற
ஆ மற்ற போயிட்டு வாங்க. அப்போ
போயிட்டு வாரேன்.
சரியாம்மா, போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாரேன்.
பாய் பாய் பாய்.
பாய்.
இப்போ போகிற வழியில் இது வந்துட்டு கொஞ்சம் தூரம் தானே, எங்காலெல்லாம் வந்துட்டு பஸ் இல்லை, கவர்மெண்ட் பஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால தான் இந்த அம்மாவை ஏற்றி.
இங்கே மிஷின் அது.
ஆமா
வணக்கம்.
பாம்பாட்டுறாக்களெல்லாம் செத்து போயிட்டாங்க.
ஏ முன்ன இவரத்தொரு ஆள் இருந்தல்வா?
என்ன
அவரெல்லாம் செத்துட்டார்.
எப்போ
அவர் ம்
செத்துட்டானா மாமா?
எப்போ
இப்போ செத்து போகிற வருஷமாக போகுது, போன வருஷம்.
ஓ நாங்கள் வந்த டைமில் எடுத்த
ம்
ஆ
என்னஞ்சி செத்ததோ வருத்தம் என்ன?
அவர் வருத்தம்.
இப்போ வந்து பாம்புல ஆராட்டுறாங்க.
ஒரு தெரியும் பாம்பாட்டுறாக்களோ தெரியும் இல்லை. பாம்பாட்டுறாக்க மூணு பேரும் செத்து போயிட்டாங்க.
மூணு பேரும் செத்துட்டாங்க.
ம்
அது சரி, நாங்கள் உங்களோட ஏரியாவுக்கு வந்தோம் மாமா, அதை தான் பார்ப்போம் அப்படின்ட்டு.
அப்போ அவர்கிட்ட இந்த பாம்பு எல்லாமே விட்டுட்டாங்களாக்கும்.
அதெல்லாம் விட்டாங்க.
அதெல்லாம் விட்டாச்சேனே.
அவர்கிட்ட மலை பாம்பு ஒன்று இருந்துச்சு, நல்ல பாம்பு ஒன்று இருந்துச்சு, அது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, காட்டுக்குள்ளே விட்டுட்டாங்க போலன்னு, காட்டில் விட்டுட்டாங்க.
ஓ ஓ ஓ ஓ காட்டு காட்டுக்கு விட்டாங்க.
ஆ ஆ அப்போ ஒரு இடமும் இங்கே பார்க்கல தானே,
இல்லை இல்லை, பாம்பு இல்லை, பாம்பை பார்க்க தேவையில்லைங்க. பாம்பாட்டி முழு பேரும் செத்து போனாங்க.
எல்லாரும் செத்துட்டாங்க. அது சரி, இங்கே இந்த ஏரியாவுக்குள்ள எத்தனை குடும்பங்கள் மாமா இருக்குது?
இதுக்குள்ள ஒரு நூறு குடும்பம் இருக்கு.
நூறு குடும்பம் இருக்குது. மாமா இந்த ஏரியாவில் தானா?
நான் தம்பி இல்லாத இந்த ஏரியாவில் தான் இருக்கிறேன்.
ஆ இந்த ஏரியாவில் இருக்கிறீங்க. இங்கே வந்துட்டு கல்யாணம் கட்டி இருக்கிறீங்களா?
கட்டிக்கேன் கட்டிக்கேன் கல்யாணம்.
ஆ ஆ ஆ ஆ அது சரி அது சரி அது சரி. இங்கே வந்துட்டு மாமா இது தெலுங்கு மக்கள் வாழ்கிற இடம் தானே இல்லை?
ஓ சொல்லுங்க.
மாமாக்கு பாஷை தெரியுமா தெலுங்கு பாஷையில்?
எனக்கு தெரியாது. நான் கதைச்சா விளங்கு, கதைக்க கதைச்சா விளங்கு, கதைக்க தெரியாது.
ஆ கதைச்சா விளங்கும். மாமா எவ்வளோ காலம் இருக்கிறீங்க இங்கே?
நான் ஒரு பதினஞ்சு வருஷம் முடியும்.
பதினஞ்சு வருஷம் இருக்கிறீங்க. உங்களோட ஃபேமிலி எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்களா? இல்லைண்ணே, நீங்கள் மட்டும்தான்.
நான் மட்டும்தான்
என்ன செய்கிறீங்க மாமா இங்கே?
இந்த மாடஞ்சாறு வச்சு கொண்டு வயல் வேலையில் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களோட மாடா மாமா?
ஓ.
ஆ
இப்போ நாங்கள் ஊருக்குள்ளே இறங்கினோம். இங்கால வேறுங்க, இங்கால இருக்கிற வீடுகள் மாதிரி தான் இருக்குது. அதோட இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக வந்து இதில் பூசைகள் நடந்து கொண்டிருக்கு. இதுகள்லாம் அந்த மக்களின் வீடு. பெரிய குடியிருப்பு இல்லை, ஒரு கொஞ்ச இடத்துல வந்து முடியக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க. மற்றது கூட இங்கே இருக்கிறார்கள் எல்லாம் அந்த நாங்கள் அங்கிள் ரெண்டு கூப்பிட்டு தானே, ஐயாண்டு கூப்பிடம் தானே. ஆனால் இங்கே இருக்கிறார்கள் எல்லாரும் மாமா மாமான்னு தான் கூப்பிடுறேன். என்ன ப்ரோ? ஆ
ஓ இங்கே எல்லாரும் வந்துட்டு பெரிய ஆக்களை மாமான்னு சொல்லி கேட்க
நம்மள ஒரே வயசு என்ன மச்சான், கொஞ்சம் பெருத்த அங்கிள்,
ஆ ஆ
அங்கே கொஞ்சம் மாமா, அவ்வளோதான்.
கொஞ்சம் பெருத்தா மாமா,
அங்கே அங்கே மாமான்னு கூப்பிட்டா இப்போ நாங்கள் கட்ட போகிற ஒரு ஆள் தாய் மாமா எல்லாம் இங்கே எல்லாரும் மாமா மா
இல்லை இல்லை, இங்கே அப்படி இல்லை. இங்கே வயசானாக்கள் எல்லாரும் என்ன மாமா தான்.
வயசானாக்கள் மாமா.
ஆ ஏன்னா அவங்களுக்கு எங்களோட சைடில் வந்து இப்போ உங்களோட சைடில் ஐயான்னு சொல்லி சொல்லுவாங்க வயசானாக்கள்.
மாமா. ம் ஆ ஆ
அங் அங்கே வந்துட்டு அவங்களுக்குரிய மரியாதை அப்படி கொடுத்து கொள்வோம்.
ம்
இங்கே வந்துட்டு அந்த மாமா அப்படின்னு சொன்னால் அந்த ஐயான்னு சொல்கிற மாதிரி தான் அந்த மரியாதையை கொடுத்து கொள்கிற அமைப்பு தான் அந்த மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
ம் ரைட் ரைட்.
இந்த பாம்பு தான் இது செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்களா?
அவர் போயிட்டார்,
போயிட்டாருன்னு மறைச்சு போயிட்டாரா?
வேலைக்கு போயிட்டார் அந்த.
வேலைக்கு போய்க்காரா? பார்க்க இல்லாதா? அதில் பார்ப்போம் மட்டும் நாங்கள் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம்.
ஆ சரி, அதை அவர் பாம்பு எடுத்துக்கொண்டு போயிட்டார், தொழிலுக்கு தான் போயிருக்கு.
ஆ, தொழிலுக்கு போயிட்டாரா? இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தரும் போக மாட்டாங்க, இன்றைக்கு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அவர் போனால் தங்களுக்கு போகிறார்.
ஆஹா,
அங்கே நின்று வாரத்துக்கு முந்தினத்து போனவர்.
முந்தினத்து போனவர். ஆஹா ஆஹா. அப்போ எங்கள்கிட்ட சொன்னாங்க, இப்போ ஒரு ஒரு மாமா கிட்ட கேட்டு இருந்தோம். அந்த மாமா சொன்னார் இது செஞ்சுட்டாராம் அப்படின்னு சொன்னார், மறைச்சு போயிட்டாராம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
இல்லை இல்லை, அவர் அவங்க ஆ
அங்கால ரோட்ல இருக்கிறவர் நீங்கள் சொல்றீங்க? அங்கால ரோட்ல இருக்கிற அவர் பேர் என்ன?
இங்கே அந்த குடியிருப்புகள் எல்லாமே வந்து தெலுங்கு மக்களின் குடியிருப்புகளா.
சின்ன சின்னப்பா சின்னப்பா அவர் தான் அவர் தான் அவர் அவர் ஆ மோசம், அவர் மோசம் போயிட்டார்.
அவர் மோசம் போயிட்டார்.
எல்லாரும் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆள் இருந்து அவர் போய்
தாய் என்ன சண்டை பிடிக்கிறீங்க?
தான் போனார். சரி,
இப்போ நாங்கள் தெலுங்கு மக்கள் இருக்கிற குடியிருப்பில் தான் நிற்கிறோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இந்த இடத்துல வசிக்கணும். அதோட வந்து இருநூறு வருடங்களுக்கு மேலாக வந்து இந்த இடத்துல தெலுங்கு மக்கள் இருக்கணும். இதில் முன்னாலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு வீட்டில் வந்து சோளம் போட்டிருக்கணும் பாருங்க. அதோட எங்கால கணக்க வீடுகள் இருக்குது. இந்த வீடுகள் எல்லாம் வந்து அரசாங்கம் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. இதில் முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிசை வீடுகளாக தான் காணப்பட்டிருக்கு. இப்போ இப்போ தான் இந்த கல் வீடுகளுக்கு மாறி இருக்கணும். இங்கால தான் அந்த குடியிருப்புகள் எல்லாமே வந்து இருக்குது. இதில் ஒரு ஐயாவோட போய் கதைப்போம். இந்த பொடியங்கள் வந்து தெலுங்குல காய்ச்சி கொண்டு போனவங்களும் ஓடுறாங்க. இங்கே வைக்கப்படா, இங்கே வா, எனக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொல்லிட்டு போ. தெலுங்குல இல்லை காய்ச்சி நீங்கள் என்ன என்ன காய்ச்சி நீங்கள்?
நாங்கள் இங்கே வாடாங்க.
இங்கே இங்கே வாடாண்டா தெலுங்குல என்னன்னு சொல்கிற?
வாடா. இல்லை தாரா.
இல்லை தாதா தெலுங்குல என்ன பேசு பாப்போம்.
கூடுத்துட்டு
உருதுக்கு வேண்ட சோறு
சோறு சாப்பிட்டீங்க?
போகண்டவாயா சோமாக்கிறதுக்கு என்ன சொல்கிற?
ஆ
சுகமா நல்லா இருக்கீங்களா?
ஓ
బాగుండవా?
ஆ பாகுண்டாவா என்ன பாகுண்டாவா?
బాగుండు.
எத்தனை ஆண்டு படிக்கிற?
ఏలు
ஏழு. எங்கே ஸ்கூலுக்கு போகிற?
సత్యవిద్యాలయం సత్యవిద్యాలయం వినా వినాయవరం.
எங்கே சத்து எங்கே இருக்கு? இங்கே இல்லை?
వినాపురం.
ஆ விநாயகபுரத்துக்கு போகிற. இதில் பஸ்லையா போகிற?
ఓ
ஆ இங்கேருந்து நடந்து போகணுமேனே. நடந்து அந்த நம்ம வந்தோம் தானே அந்த மெயின், அங்கே நடந்து போய் மறு அங்கேருந்து பஸ் பிடிச்சி போகணும்.
ம் ம் ம்
ம்
இங்கே ஸ்கூலில் இல்லையா உள்ளுக்கும்?
இங்கே காஞ்சனங்கூடால அஞ்சாம் ஆண்டு மட்டும் இருக்கு.
அஞ்சாம் அஞ்சாம் ஆண்டு வரைக்கும்.
ம்
அஞ்சாம் ஆண்டு மட்டும் தானே இருக்கேனே. இங்கே வீட்டை ஃபுல்லாக வந்துட்டு தெலுங்குல பேசுகிறா இல்லை எல்லா பாஷையிலையும் பேசுகிறா?
சிங்களம் தெம் தமிழும்.
சிங் சிங்களமும் தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு எல்லா பாஷையும் தெரியும் என்ன?
எல்லா பாஷையும் மூணு மொழிகள் தெரியும் பாருங்க.
மூணு மொழி நமக்கு தான் தெரியாது,
இங்கே
ம்
சிங்களம் தெரியாது என்ன? பிள்ளைகளுக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
தெலுங்குல எழுதுவீங்களா? எழுதி வாசிப்பீங்க?
இல்லை, தெலுங்கு வாசிக்கிறதும் இல்லை, எழுத்தும் இல்லை.
ம் கதைக்கிறது மட்டும்.
எழுது கதைக்கிற மட்டும்தான்.
ஆ பாச கதைக்கிறது, கதைக்கு பழகுங்க.
ரைட்டு ரைட்டு.
அது இந்தியன் கிட்ட தான் இருக்கு.
ஆ
ஆ
இந்தியன் கிட்ட எங்களை பாஷை எழுத்து
ஆ ஆ
இந்தியன்ல ஆ இந்தியன்ல தான் தெலுங்கு. இங்கே வந்துட்டு என்ன மாமா சொல்றாரு, என்ன பாஷன்றாரு?
எது?
இங்கே பேசுறது தெலுங்குலையா சொல்றது?
ஆ தெலுங்கு.
தெலுங்கு.
ம் இவர் வந்து தெலுங்கு தான் கேட்குறார். மாமா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
இந்த பேர் ராசவேல்.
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 தெலுங்கு கேட்குறீங்க, ராசவேல்னு பேர் வச்சுக்கிறீங்க.
Tamil பேர் தான் வேறு.
ஆ, Tamil பேர் தான் மாறாது.
வேறு Tamil பேர் தான் வைக்கிற. எங்கட பாஷை தெலுங்கு.
ம்.
தெலுங்கு தான்.
உங்களோட அம்மா அப்பா வந்தவே இல்லாட்டி நீங்களே நீங்கள் அங்கேருந்து வந்தீங்களா?
இல்லை, அம்மாக்கள் அப்பாக்கள் தான் அவங்க இருந்து அந்த நேரத்தில் அந்த இதில் இந்தியாவில் இந்தியாவில் இருந்து அவங்க பரம்பரம் பரம்பரம் அப்படியே வந்து இங்கே அலிகம்பகை நிற்காங்க, இங்கே நிற்காங்க.
ஆ, இருந்த இப்போ ஆ ம் ம் ம். இப்போ தெலுங்குல நீங்கள் சரளமாக கதைப்பீங்க?
ஆ ஆ நாங்கள் தெலுங்கு தான்.
தெலுங்குல சரளமாக கதைப்பீங்களா?
எங்கட பா இன்ன ஆக்கள் இருந்தால் நாங்கள் எங்களோட பாஷை தெலுங்கில் தான் கதைக்கிறோம்.
ஆ ரைட்டு. தெலுங்கு தெரியும், Tamil தெரியும், சிங்களம் தெரியும்.
சிங்களம் தெரிஞ்ச ஆக்கள் இருக்காங்க, தெரியாது. இப்போ எங்களுக்கெல்லாம் சிங்களம் தெரியாது.
ஆ
அது தெரிஞ்ச இந்த ஊர் வழியாக போய் வராங்களே அவங்களுக்கு தெரியும்.
ம் ஆ
இந்த ஊர் சுத்த போகிற ஆக்களுக்கு அவங்களுக்கு தெரியும்.
ம்
இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள் அப்படி போகிறதில்ல.
ஆ ஆ
நாம் இங்கே கமத்தொழில் செஞ்சுக்கிண்டு வெள்ளாமை வேலை,
ம்
ஐயாட பிரதான தொழில் என்ன செய்கிறீங்க? என்னென்ன விவசாயங்கள் மட்டும்தானா?
ஆ விவசாயம் மட்டும்.
மீன் பிடிக்கலாம் போகிறா?
மீன் பிடிக்கிற, வேட்டை போகிற, வேட்டை போகிற இப்போ போகலை.
ஆ வேட்டைக்கு போகிறதா? ஆ ஆ முதல் வேட்டைக்கு போய் என்ன பிடிப்பீங்க?
இப்போ சட்டங்கள் அந்த மாதிரி வேட்டை போனால் பண்டி பிடிக்கிற, உடும்புகள், மர மான் அது இப்போ பிடிக்கிற.
ஆ அதை பிடிக்கிறதுக்கு அனுமதி இருக்கா?
இப்போ இப்போ போகிறதுக்கண்டா பெரிய கஷ்டம்.
முதல் அனுமதி இருந்தது.
மு முதல்லண்டா ஒரு பிரச்சனை இல்லை, போய் வரலாம், எடுத்துக்கொண்டு வரலாம், ஒன்றும் செய்யலை.
ஆ அப்போ அந்த குரங்கு பாம்புகள் வளர்க்குறார்கள் ஒரு ஒரு தரப்பு மட்டும்தான், எல்லாரும் செய்கிறதில்ல.
இல்லை, எல்லாரும் செய்கிறதில்ல.
ஆ
அவங்க அவங்க பரம்பரை அவங்க சின்ன பருவத்திலிருந்து அந்த வேலை தான் அவங்களுக்கு.
ஆ ஆ சின்ன இப்போ இது எத்தனை குடும்பம் அப்படி இருப்பீங்க நம்ம இங்கே?
இங்கே இங்கே நூற்றி ஐம்பது குடும்பம் மட்டும்.
ஓ, நூற்றி ஐம்பது குடும்பம் இருக்குது. அப்படியே குரங்கு பாம்புகள் வளர்க்குறார்கள் எத்தனை பேர் இருப்பீங்க?
அவங்க இருந்த ஆக்கள் கொஞ்சம் பேர் மோசம் போயிட்டாங்க, ஒரு மூணு பேர் மோசம் போயிட்டாங்க.
ஆ
இனி ஒரு ஆள் தான் நிற்க, இங்கே குரங்கும் பாம்பும் வச்சிருக்க ஒரு ஆள் தான் இருக்கார்.
ம் ஒரே ஒரு ஆள் தான் இருக்குது கடைசியில்.
அப்போ
ஆ ஆ
அவரும் முந்த
அவங்க திருமணம் முடிக்கக்குள்ள அந்த சீதனமாக கொடுப்பாங்கண்ணே, இந்த குரங்கு இதெல்லாம் சீதனமாக கொடுக்குறது.
என்ன ஆ சீதனம் அது பழமொழி.
ஆ
இப்போ இது இல்லை, ஆக்களுக்கு அந்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, முதல்ல எல்லாம் அப்படிதான்.
இல்லை, முதல்லெல்லாம் அப்படிதான்.
ஆ ஆ
நாய், இது பாம்பு, குழல், குரங்கு.
ஆ ம்
குழாலண்டா?
குழலுன்ற ஊதுறோம், பாம்பு ஆட்டுறதுக்கு, பாம்பு ஆட்டுறதுக்கு ஊதுறோம்.
ஆ, பாம்பு காட்டி. ஆ, அந்த சீதனம் கொடுக்குறது.
ஆ அதுதான் கொடுக்குறேன்.
சரி, உங்கள் இதில் வந்து தெலுங்குல வந்து வித்தியாசமான முறையண்டா ஏதாவது நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை
இப்போ மற்ற ஆக்களை விட வித்தியாசமான, இப்போ நீங்கள் இப்போ சீதனமாக கொடுக்க இதுகளெல்லாம் சொன்னீங்களா, இந்த நாய் குரங்கு குழல் எல்லாம் அப்படி ஏதாவது வித்தியாசமாக செய்கிறீங்களா?
ஆ இல்லை இல்லை இல்லை, அது செய்கிறதில்ல. இப்போ இருந்தால் கொடுக்குறேன்.
ஆ
இப்போ நான் இருந்தால் ஆம்பிள்ளைக்கு தான் சீதனம், பொம்பளையில் சீதனம் இல்லை, ஆம்பிள்ளையில் தான் சீதனம்.
ஆ ஆ ஆ ஆம்பளைகளுக்கு சீதனம்னா ஆம்பளை தரப்பு பொம்பளை வீட்டாருக்கு கொடுக்குறது.
ஆ
ஆ ரைட் ரைட் ஓகே.
இது எங்கள் இஸ்லாமிய முறையில் இந்த மகர் கொடுத்தெடுப்போம் சொல்லுவோம்.
ஆ ஆ
அப்படி அதே மாதிரி இவங்க வந்துட்டு ஆம்பளை ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கக்குள்ள அந்த இது கொடுத்தெடுக்கிறோம்.
ம்
ரைட் ரைட் ரைட். அது தெலுங்குல கொஞ்சம் எங்களுக்கு காய்ச்சி காய்ச்சுங்க.
என்ன தெலுங்குல என்ன
என்ன என்ன
தெலுங்குல ஒரு பாட்டு ஒன்று படிங்களே.
பாட்டு பாட்டு எங்களுக்கு தெரியாது.
அப்போ
இப்போ உங்களோட நார்மலாக நீங்கள் இதில் வந்துட்டு இந்த ப்ரோக்ராமில் பாட்டுகள் அப்படி இப்படி அது ஒன்றும் இல்லை.
இல்லை, நம்மளாம் இல்லை,
ஏதாவது சொல்லி கேட்டுங்க தெலுங்குல.
நாங்கள் இங்கே இருக்கிறதுல
ஆ
நீங்கள் இங்கே நல்லா சந்தோஷமாக இருக்கீங்களா? தெலுங்குல எப்படி சொல்கிற?
మేము ఈడ బాగా ఉన్నాం,
ஆ
எப்படி?
మేము ఈడ బాగా ఉన్నాం. కా సిరివల్లిపురం
ஆ
சிறுவழிபுரம். ஆ, சிறுவழிபுரத்தில் அவிய நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்காம்.
ஆ, உங்களோட வயசு என்னன்னு கேட்கறதுக்கு?
வயசு கேட்குறாங்க,
ம்.
ஓ,
నీ వయసు
வயது ஏந்து.
வயதேந்தி நான் உன்னை விரும்புகிறேன்ன்றதுக்கு
వయసు నిన్ను నీ విరుముండా
ஆ விரும்புண்டா. கிட்டத்தட்ட Tamil மாதிரி இருக்குது.
கிட்டத்தட்ட விளங்குது எங்களுக்கு. இப்போ நீங்கள் வயதாண்டேக்க வயசு மற்ற நின்னுண்டேக்க
விளங்குது, எங்களுக்கும் விளங்குது.
விளங்குது, உங்களுக்கு விளங்கும்.
ஓ
கொஞ்சம் கொஞ்சம் விளங்குது. கிட்டத்தட்ட அந்த தமிழை ஒட்டின மாதிரி தான் இருக்கு என்ன பாசையில்.
ஆ Tamil ஓட்டுன மாதிரி தான் இருக்குது. சரி ஐயா, சரி ஐயா, இன்றைக்கு வேலைக்கு போகல, இன்றைக்கு லீவுண்ணே.
இந்த லீவு போகல, நான் வேட்டை போகிறதுக்கு தான் பார்த்தேன்.
ம்
ம்
இந்த போகல, இந்த பிரஸ் காட்டுக்கெல்லாம் அவங்க இவங்க எப்போ பெரிய கணக்கட்டு எத்தனை காசு கட்டுவார்,
ம்.
ஆ அதான் பிரச்சனை. இப்போ
வேலைக்கு போக விட்றாங்களா? விட மாட்டாங்களே இவங்க.
விட மாட்டாங்களா? அதுதான் பயம்.
அதான் பயம். ஆ
பயம் போகலை, ஒரு
ஆ
ம் ம்.
தொழிலுக்கும் போகலை, காட்டுக்கு தானே போகணும்.
காட்டுக்கா போகிறது வேட்டைக்கு? ஆ ஆ ஆ
வாழ்வாதாரத்தை நடத்தணுமென்றக்குள்ள அதையும் செய்யத்தானே வேணும் இல்லையா? முந்தி வந்துட்டு விட்டாங்க தானே, இப்போ விடுறாங்க இல்லையா?
முந்தி இந்த பிரச்சனைகள் இல்லையே.
ம்.
ஆ
முந்தியே இறைச்சி பிடிச்சாலும் காய் கொண்டு வர.
ஓ
ஆ ஆ
இப்போ என்னென்றாலும் நம்ம கிடைச்சா இனி ஒழிச்சு வகுத்தில் போன ஒன்று இல்லாட்டி வெட்டியால் கொண்டு வரல.
ஆ ரைட் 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 ரைட்.
அப்படியா?
முதலெல்லாம் வேல் வந்து வேட்டைக்கு போய் வாழ்வாரம் செய்வனா, பிறகு பிறகு இறுக்கமாயிட்டு.
ஆ ஆ
இருக்கமா இப்போ விடுறாங்களே இல்லை.
இப்போ விடுறாங்க இல்லை
அதுகளுக்கு வந்து லைசன் அப்படி இப்படி ஒன்றும் இல்லை. இது ஏண்டா இப்போ எல்லாருக்கும் கொடுக்கலாட்டியும் சும்மா அதை இப்போ உங்களோட அது வந்துட்டு நீங்கள் பூர்வீகமாக செஞ்சு வந்தது.
இல்லை, அதெல்லாம் தர மாட்டாங்க. ம் எங்கட ஆக்கள் கண்டாலும் கொடுத்துருக்கலாம், நாங்கள் கேட்டோம், அது கொடுக்கல.
ம்.
இப்போ
ஆ
அதான் நீங்கள் பூர்வீகமாக செஞ்சது தானே.
எங்களால் மற்ற ஆக்களும் அந்த வேலையை செய்வாங்க தானே.
ம் ம்.
ஆ ஆ
ஏண்டா பூர்வீகமாக அந்த விஷயத்திலிருந்து வாழ்ந்து வந்தாக்களுக்கு வந்துட்டு அதை கொடுக்கலாம் அப்படின்றது ஐயா வந்துட்டு கருத்தாக சொல்கிறாரு என்ன.
அதிலிருந்து ம் ஆ தர
ஆனால் உங்களுக்கு தரல தரல, என்ன செய்யறது அப்படிதான்.
அடுத்தது ஐயா வந்துக்கிட்டு இப்போ இங்கே வந்துக்கிட்டு இப்போ இந்த தெலுங்கு மக்கள் பாம்பாட்டுவாங்க, அடுத்தது சாஸ்திரம் பார்ப்பாங்க.
ஆ ஆ சாத்திரம் பார்ப்போம்.
அப்படி அப்படி பாரம்பரிய தொழில்கள் என்ன மாதிரி இருக்கு? எங்களுக்கு தெரிஞ்சு இந்த பாம்பாட்டுறதும் சாஸ்திரம் பார்க்குறதா.
பாம்போ சாஸ்திரம் பார்க்குறது வேற என்னென்ன பாரம்பரியமான தொழில்கள் செய்வாங்க?
அவங்க இவங்களை எங்களோட வந்தால் என்ன வேலையை கூட்டி கொண்டு போகிறது, இந்த வேலை தான்.
இல்லை இல்லை, அதை கேட்கல. இப்போ உங்க இப்போ அது நார்மல் எல்லாரும் செய்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ வெள்ளாமை செய்கிறது இது. இப்போ நீங்கள் அந்த வேட்டைக்கெல்லாம் போவீங்க, உங்களோட தொழில்கள் என்ன? வேட்டைக்கு போகிறது, பாம்பாட்டுறது, அடுத்தது சாஸ்திரம் பார்க்குறது,
ஆ
அப்படி வேற தொழில்.
அப்படி வேறு தொழில்கள், வித்தியாசமான தொழில்கள்.
இது மூன்றும் தான் நினைக்கிறேன்.
வித்தியாசமான தொழில் இல்லை.
இது இது மூணு தான் நம்மளோட பூர்வமான தொழில் என்ன.
இல்லை, இது மூன்றும் தான் நம்மளோட பூர்வீகமான வளமையான தொழில்.
மீன் போகிறதும்
இப் இப்போ மீன்பிடி, வயல் வேலைகள் அப்படியான இதுகளுக்கு வந்துட்டு கணும்.
வயல் வேலை அதுதான் இப்போ இப்போ நடக்கிறது.
இப்போ இங்கே
எத்தனை குடும்பம் ஐயா இருக்குதுங்க?
இது நூற்றி ஐம்பது குடும்பம் இருக்குது.
நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இருக்குது.
இந்த வீடு இந்த வீடுகள் எல்லாம் வந்து யார் கட்டி
சனத்தொகை
ஆ அரசாங்கம்.
தந்தது?
அரசாங்கம் கட்டி தந்ததுதான்.
அரசாங்கம் தந்தது. Right right right. நூ
ஐயா எத்தனை வருஷம் எங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ நான் நான் பிறந்த இது தெரியா, இனி அப்பா அவங்க நின்றது எத்தனை எத்தனை வருஷம் வந்து நம்மளுக்கு என்ன
ஆ என்னன்னு தெரியாது.
ம்
தெரியாது.
ஆ ஆனால் நாங்களும் கேள்விப்பட்டோம் அப்படி தான். பல இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி, ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடியே மக்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க இல்லையா?
ஆ, சந்தோஷமாக தான்.
சந்தோஷமாக தானே இருக்கிறாங்க. ஆனால் இயற்கை வளம் பொருந்திய இடத்துல இருக்கிறீர்கள், நல்லா இருக்குது.
முந்தி முந்தி அந்த கிடுகு வீடுகள், குடில்கள், அது இது.
ஆ ஆ
ம்
இப்போ அரசாங்கம் வந்து இந்த வீடுகள் கட்டி கொடுத்துருக்கு.
வந்து நிறைய பேருக்கு கல்வீடுகள்.
நாங்கள் கேட்குற பதிலுக்கு நீங்கள் தெலுங்காலே பதில் சொல்லுங்க. அப்போ
ம்
என்ன
இப்போ நீங்கள் தமிழால கதைக்கேள்,
ம்
ஆ
ஆ
நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தெலுங்கால. இப்போ முந்தி எப்படி இருந்து எங்களுக்கு இப்போ நீங்கள் செலுக்கி தானே தமிழால அதை
ஆ మిందర ఈ కిడుకుల ఇంట్లో ఉంటే ఇప్పుడు రాతిండ్లలో அரசாங்கம் వచ్చి రాతిండ్లు కట్టించి రాతిండ్లలో ఉండాం బాగా.
ம் ஆ இப்போ இப்போ
என்ன
இப்போ கல்லூடு கட்டி கொடுத்துருக்கு.
ஃபுல்லாக கதைங்க விளம்பரங்களே. ஆ
இப்போ நல்லா இருக்கும் ஊட்டாண்டு போட்டு செல்கிறோம்.
அப்படி சொல்கிறேன்.
ஆ ரைட்.
முந்தி கிடுகூட்டில் மழை வந்தால் ஒழுகுறதும் அது இது மழை பெஞ்சிச்சு.
ம் மழை மழை பெஞ்சிச்சா இப்போ ஓகே. இப்போ கல் வீடுங்க.
இப்போ ஒன்றும் இல்லை.
அவனை சிலாக்கள் கிடு வீட்டில் இருக்கிறாப்புலையும் இருக்குது. அப்போ வீடுகள் இல்லை.
இல்லை, கிடுகு இல்லை இல்லை இல்லை.
ஆஹா ரைட். அப்படின்னு சொன்னா ஓகே. கல்
இப்போ புதுசாக புதுசாக கல்யாணம் முடிச்ச ஆக்கள் தான் இவங்க. இந்த மக்கள் என்ன தகரம் வீடுகள் கட்டியிருக்கு புதுசு புதுசாக புதுசு.
ம் ஆ கட்டியிருக்கிறது. புதுசு புதுசாக கல்யாணம் முடிச்சாங்க. பழைய ஆக்களுக்கெல்லாம் கல் வீடுகள் கட்டி கொடுத்துருக்குது. ஆஹா
இந்த சாத்திரம் பார்க்குற கலைஞர் இருக்காங்களா?
சாத்திரம் பார்க்குறாக்களும் தொழிலுக்கு போயிட்டாங்க.
ஒன்று
இனி அவங்க
எல்லாரும் தொழில்
அவிய
வாரதாண்டா பின்னேரம் வருவாங்க.
ம்
பின்னரம் அப்போ பின்னரம் வந்தால் வந்துட்டு நம்ம சாஸ்திரம் பார்க்குறாக்கள் சில டைமில் அந்த பாம்பாட்டுறாக்களை நான் பார்க்கலாம்.
ம் ம்
பார்க்கலாம்.
சாத்திரம் பார்க்குற நீ பின்னேரம் வாங்க, நான் காட்டுறேன்.
ரைட் ரைட்.
ஆ சரி, ஐயாவோட பேர் என்ன ஐயா?
ஐயோட பேர் என்ன?
ஆ ராசவேல்.
பேர் இன்ஸ்டா
ராசு.
எல்லாம் தண்ணி வசதி இல்லையா?
தண்ணி பைப்பு தந்திருக்கு.
ஆ, பைப்பில் தான் வரும் என்ன.
ஆ
ரைட் ரைட் ரைட்.
அதாவது போர்வெல் ஐயா?
ஆ இல்லை இல்லை.
போர்வெலா இல்லை ஆ
வாட்டர் சப்ளையா?
ஓ
வாட்டர் சப்ளை இருக்குது.
இதில் வந்துட்டு வாட்டர் சப்ளை
ம்
ஓ இது என்ன இதில் தோண்டி வச்சிருக்காங்க.
ஆ
ம் ம். ரொம்ப நன்றி ஐயா. நீங்கள் வந்துட்டு நாங்கள் மெயினாக அந்த பாம்பு அந்த இதுகளை பார்ப்போம்ட்டு வந்திருந்தோம்.
ம்
இனி அதுகளை பார்க்க எங்களுக்கு கிடைக்கலாட்டியும் உங்களை சந்திச்சு எங்களுக்கு என்ன சந்தோஷம்.
சரி சரி.
நீங்களும் சந்தோஷமாக இருக்கீர்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள இன்னும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஓ ஓ சரி.
சரி ஐயா, போய் வாரோம்.
மற்றது இந்த பாம்பு வேர்கள், இந்த நரிக்கொம்புகள் அது இதுன்ற இருக்கு.
ரொம்ப நன்றி.
ஆ
ம்
உங்கள்கிட்ட இருக்கா? காட்டவே இல்லை, பார்க்கலாமா?
பார்க்கலாம் இருக்கிறதுன்ற சொல்லு.
ம் என்ன ஐட்டம் ஐயா?
அது இந்த நரிக்கொம்பு நம்ம ஒரு தொழிலுக்கு போகிறதுக்கும்.
நரி
ஓ, மான் கொம்பு பல்லுகள்.
ஓ இல்லை, மான் கொம்பு இல்லை,
ஆ
ஆ
இது நரிக்கொம்பு, குள்ள நரி கொம்பு.
ஆ
குள்ள நரி கொம்பு அது கல் எடுத்து வச்சையா நம்மளை என்ன தொழிலுக்கும் நல்ல சாமான்.
ஆ
கடைக்கோ ஆடு மாடு மேய்க்கிறதுக்கோ
ஆ ம்.
ஆ
வச்சிருக்கிறதுக்கோ
இப்போ அது
ஆ
இல்லை க இந்த நம்ம என்ன தொழிலுக்கும் நல்லமான சாமான் தான் அது.
நாங்கள் கொண்டு
நல்ல அந்த அதாவது எப்படின்னு சொன்னால் அதை வச்சிருந்தா தொழில்கள் வந்துட்டு
ஆ
அதிர்ஷ்டம்ங்கிற மாதிரி
அதிர்ஷ்டம் அப்படின்றாப்புல.
ஆ ஆ ம்
நரிக்கொம்பு இப்போ பார்க்கறதுக்கு எப்படி ஐயா இருக்கு? நரிக்கொம்புன்னு சொன்னால் என்ன ஐட்டம் எங்களுக்கு தெரியாது.
அதை கொஞ்சம் மேலே காட்ட மாட்டீங்களா?
காட்டுவோம். நீங்கள் ஆட்கள் வரல, நீ வந்தால் எடுப்போம் போங்க. நீங்கள்
ஆ ஆக்கள் வரல
அப்படியாண்ணா?
பின்னர வார பின்னரம் வார தானே.
வந்தா ரைட் ரைட் ரைட். ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓ பின்னரம் பாரமாப்ப
பின்னர்
இப்போ அதுகள் நாங்கள் வேண்டி கொண்டு போய் எங்களுக்கு பிரச்சனை வராது இடையில மலைக்கு.
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
நம்ம பேப்பரில் சுற்றி வச்சு கொண்டு போகலாம்.
ஆ
அடுத்தது அந்த ஒரு மூலிகை ஒன்று இருக்கு, அதை வச்சு அந்த பாம்புகள் கிட்ட வர அந்த பாம்பு வேறுன்னு சொல்லி போட்டு
ஆ பாம்பு வேரும் இருக்குது.
ஆ
அதை நம்ம வச்சுக்கிருந்தோம்னு சொன்னால் அந்த பாம்புகள் விஷ ஜந்துகள் நம்மளுக்கு பக்கத்தில் நெருங்க மாட்டான்.
ஆ
பக்கத்தில் வராது அப்படியா?
ம்
அதில் ஸ்மெல்லுக்கு வந்துக்கிட்டு வராது.
வராது.
அப்படி என்ன மாதிரி
ஆ ஆ எவ்வளோ ஐயா போகுது நரிக்கொம்பு?
ரைட் ரைட் ரைட்.
எவ்வளோ பாம்பு அந்த வீடு?
நரி கொம்புக்கு அது போகும் பதினஞ்சு,
ஆ
பதினையாயிரம் போகும். அந்த பாம்பு வேறு
பாம்பு வேறு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா போகும். ஆ ரைட். நான் வரக்குள்ள வந்து என்ன செய்வோம், இதில்
ரைட்.
பாப்போம்
பார்த்துக்கிட்டு எடுக்கல முடிஞ்சா எடுத்துக்கிட்டு போவோம் இல்லையா?
ம் ம் ம்
சரி ஐயா, ரொம்ப நன்றி.
ம்
எங்களுக்கு தெளிவாக நீங்கள் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
சரி, பின்னரம் வாங்க, நான் காலை காட்டுறேன், சாத்திரம் பார்க்குற ஆள்.
ம்
சரியா?
ஓகே
சரி சரி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
சரி ஓகே,
ஓகே.
நன்றி ஐயா.
வேட்டைக்கு போகிற நான் எத்தனை இருக்கு ஐயா கிட்ட?
இதில் வந்து இவ்வளோ நேரம் இந்த தெலுங்கு ஐயாவோட காய்ச்சி
இங்கே பதினஞ்சு நாள்
ஆ பதினஞ்சு நாய் இருக்கு.
நாங்கள் கணக்க விஷயங்கள் வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தது. என்னென்னு சொல்கிறது, ஐயாட்ட வந்து இந்த நரி கொம்பு மற்றது பாம்பு வேர் அப்படியான விஷயங்களை வந்து விற்கிறதுக்கு வச்சுக்கிறோம்னு சொன்னவ. எங்களுக்கு இன்றைக்கு தான் தெரியும் அந்த நரி கொம்பெல்லாம் வச்சுருந்தா வந்து நன்மைகள் இருக்குமெண்டா. ஆனால் என்ன
நான் அந்த பாம்பு வேறுங்கிறத கண்டிருக்கேன்.
கேள்விப்படவே இல்லை இதெல்லாம். நான் நரிக்கு கொம்பு இருக்குமென்னு எனக்கு இன்றே தான் தெரியும்.
ஆனால் அதான் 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 என்ன
நரி கொம்புன்னு சொல்லாங்க, நான் இது வரைக்கும் கண்டதில்லை. அது எப்படி இருக்க மாட்டேன் சொல்லி எனக்கு நரியிட பல்லு சொல்லாங்களா?
ம்
ஓ இல்ல, நரிக்கு கொம்பு இருக்குதோ?
நரியிட பல்லு தெரியாது.
கொம்பு இருக்கும் தெரியல, வடிவ தெரியல. பின்னரம் வர கிடைச்சா பாப்போம். மற்றது என்ன பிரச்சனைன்னா வந்து இவைகள் வந்து அதோடைய புழங்குறார்கள், அவைகள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு போய்க்க வந்து எங்களுக்கு சில பல சட்ட சிக்கல்கள் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது.
ஏதாவது சட்ட சிக்கல் வரும், சட்ட சிக்கல்கள் வரலாம்.
ஏண்டா அவைகளுக்கு தெரியாது, ஏண்டா அவைகள் வேட்டைக்கு போகிறது இல்லாத மாதிரி வெளிப்படையாக சொல்லினோம். ஆனால் வேட்டைக்கு போகிறதே அது ஒரு பெரிய குற்றம்.
நாம நோம்பலா வேட்டைக்கு போகிறோம்னு சொன்னாலே உள்ளுக்கு தான் அவியில அந்த பழகி வந்துட்டு அவைய அவைய
வேட்டைக்கு போராட்டாலே சரி. ம்
இல்லை இல்லை, என்னன்னு சொன்னால் அலஸ்தீன் அவங்களோட அது பூர்வீகம்.
பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருந்த
ம்
ம்
அவங்க சரி இப்போ இருநூறு வருடத்துக்கு முன்னாடி இங்கே வந்தாங்க.
ம்
இப்போ பாருங்க, அந்த ஐயாவுக்கு வந்துட்டு அது தப்பு என்றது அவர் எப்படி சொல்கிறாருன்னா, நாங்கள் வளமையாக செஞ்சுட்டு இருந்ததை இப்போ என்ன செய்யணும்னா பிடிச்சி வச்சு பிடி பிடிச்சி வச்சு அவரை இதுக்கு அனுப்பினான்.
இப்போ அவன் இதே அதான் தொழில்.
அவர் இப்போ நான் அவர்கிட்ட பேசினேன், அவரை கோர்ட்டுக்கு அனுப்பினதாம் அதனெல்லாம் சொல்லி கோர்ட்டுக்கு அனுப்பி காசெல்லாம் கட்டி வெளியில் வந்துதான் ஏன் பிடிக்காங்கன்னு தெரியான்னு சொல்லி தலையை சொல்லிக்கிறார்.
ம் ம் ரைட். ம்
ஏன்னா
என்னென்னா அவருக்கு தெரியாது.
சரியா.
தெரியும் அந்த வேட்டை போகிறது போலங்கிறது
ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்களோட அப்பாட அப்பாட காலங்கள்ல இருந்து இப்படித்தானே அவங்க செஞ்சு
அவங்க செஞ்சு வந்தது
ம் ரைட் ரைட்.
வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதை திடீர்னு போல தடுத்தோன்னே இப்போ இவங்களுக்கு என்ன செய்கிற அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டு அவங்களுக்குள்ள என்ன செஞ்சிருக்குது உருவாகி.
ம் ரைட் ரைட்.
இப்போ சொன்னார், அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வேட்டை நாய்கள் இருக்குதான்.
ம் ஆ
இப்போ நாய்களையும் வளர்த்தாச்சு, இப்போ வேட்டைக்கும் போக இயலாது, நாய்க்கும் சாப்பாடு கொடுக்கணும், தானும் சாப்பிட்டு கொள்ளணும், என்ன செய்யறதுன்னு தெரியாது, யோசிச்சுட்டு குந்திட்டு இருக்கிறார்.
ம் ம் இருக்காரு.
இதான் அவரை நிலைமைப்பட இருக்குது.
ம் ம்
அவரையும் தப்பு சொல்ல இல்லாது, அவங்களுக்கு தெரியாது,
அது பாரம்பரியமாக
ரைட் ரைட்.
அவங்களோட பூர்வம் செஞ்சுட்டு வந்தது.
செஞ்சுக்கு வந்தது. அது திடீரென்று தான் இதை மாற்றப்பட்டிருக்கு.
ம் சரி வாங்க, நாங்கள் நகருவோம் இந்த இடத்துல.
ஓகே. ம் ஓகே.
வாரம் ஐயா.
இந்த கஞ்சி குடிச்சாருன்னு சொன்னதானே, அதுக்குள்ள போகவே தேவையில்லை. ஒரு கொஞ்ச தூரத்திலேயே வந்து அந்த தெலுங்கு மக்களோட குடும்பம் இருக்கு. அதை தாண்டி இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, அந்த கஞ்சி குடிச்சாறு வீதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கால வீதிகளே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் எப்படி வீதிகளோ அப்படி தான் கிடக்கு. மற்றது கூடுதலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கஞ்சி குடிச்சாறு இடத்தை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கூடுதலாக வெளிநாட்டுலேருந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு விளங்கி இருக்கும். அந்த இடத்தால தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இங்கால மாடுகள் எல்லாமே வச்சு மேய்ச்சி கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு இயற்கையான பகுதி கொண்டு. இப்போ இதுலேருந்து எவ்வளோ தூரம் போனால் கஞ்சி குடிச்சாறு இருக்கு?
ஆனால் முன்னுக்கு உள்ளங்கிற காடு எல்லாமே வந்துட்டு அந்த கஞ்சி குடிச்சாருக்குரியது.
ஆ
இதில் போன முடிச்சுன்னா வலது பக்கம் போனால் ரூபஸ் குளம் மட்டும் ஒரு குளம் வந்துட்டு.
ஆ உள்ளுக்குள்ளே வந்து ஆக்கள் இருக்கணுமா?
ஓ, உள்ளுக்கு கொஞ்சம் அந்த சிறிய அளவான ஆட்கள் இருக்காங்க.
ஆ
அப்படியே போனால் உள்ளுக்கு வேறு கிராமங்களுக்கு போகிற போய் அந்த வேறு கிராமங்களுக்கு போகிற அந்த விதி எலும்பிக்கு போய் நம்ம இந்த பொத்தியில் ரோட்டுக்கு வாரதுக்கு காட்டுக்குள்ளால இதுக்குள்ளால போய் எல்லாம் ஒரு காலத்தில் வந்துட்டு ஈழத்தமிழருடைய கோட்டை என்றும் செல்லலாம்.
ம் ம்
இதை வந்துட்டு இங்கே வந்துட்டு
கஞ்
ஓ இது வந்து என்ன சொல்லுவாங்கண்டா, இந்த ஏரியாவுக்குள்ளெல்லாம் எங்க முன்னாடி வந்துட்டு நினச்சும் பார்க்க இல்லாது,
எங்களால் வர இயலாது, எங்களால் வரவே இயலாது.
ஆ
நினச்சும் பார்க்கல என்று சொல்லக்கூடிய ஏரியாக்கள். அதாவது உண்மையை சொல்லணுமா வேண்டாம், ஈழத்தமிழர்களை கோட்டை அப்படி
கஞ்சி குடிச்சாறு.
கஞ்சி குடிச்சாரு
கஞ்சி குடிச்சார் கஞ்சி குடிச்சார். நீங்கள் அது மாதிரி இதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த
தொப்பிக்கலை.
ம்
தொப்பிக்கல்ல அப்படியான இடங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் வந்துட்டு இங்கே எங்களுக்கு தெரியாது
ஆனால்
ம்
இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்குன்னு சொல்லி
இவ்விடத்துலேயும் ஒரு மலை ஒன்று அண்ணா விளங்குது, அண்ணா அதுக்குள்ளே விளங்குது.
ம்
அதையும் தொப்பிக்கலைன்னு சொல்லாங்க. அது அந்த சீம்லாண்டு அந்த ஏரியாவில் ஏரியா இருக்கிற
அந்த ஏரியாவில் இருக்குது. ஆனால் மக்கள் வந்துட்டு எல்லாமே நல்ல மக்கள் தான்.
நல்லம்மா.
நம்ம வந்துட்டு அந்த அந்த டைமில் நடந்த பிரச்சனை இல்லை, நம்ம பிறந்த டைமில் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை இல்லை, அதற்கெல்லாம் காரணம்.
ம் ம் ம்
இப்போ இருக்கிற மக்கள் எல்லாம் வந்துட்டுன்னு எல்லாரும் ஒற்றுமையாக உண்டு மண்ணா அண்ணன் தம்பி அப்படி தான் பழகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் அதான்.
இப்போ நம்ம என்ன உண்டா உலகத்துலையா அதை மாதிரி எல்லாரும் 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 இப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் என்ன போன இடத்துலையே
உண்டா அது எங்கே
ம் ம்
எங்களுக்கு வந்துட்டு கூட்டாளி மாதிரி இருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் இல்லை, அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
இப்போ இங்கே வந்துட்டு நாங்கள் மீன் பிடிக்கணும் என்று சொன்னால் கோல் ஒன்று அடிச்சோம் சொன்னால் எங்களுக்கு தூண்டல்
ம்
நண்பரும் இருக்கான் விஜய் அப்படின்னு சொல்லி நல்ல ஃபுல்லாக.
ஏற எல்லாமே வெட்டி வச்சிருப்பாங்க.
இப்போ நாங்கள் வந்து எப்படி தான் விஜய் நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு வாரோம் அப்படின்னு சொன்னால் தூண்டல் எல்லாம் ரெடி பண்ணி இதையெல்லாம் வெட்டி வச்சிருப்பான்.
ஆ
அடுத்தது இவங்க தூண்டல் வந்துக்கிட்டு ஸ்பெஷலான அந்த கம்பு வந்துட்டு ஸ்பெஷல்
அதுக்கண்டு சொல்லி பழைய நாட்கள் தானே ஸ்பெஷலான தூண்டல் வச்சுப்பாங்க.
ஆ அது
அந்த தூண்டல் எவ்வளோ பெரிய மீன் பட்டாலும் உடையாது,
நம்ம வந்துட்டு உண்மையாக கடையில் வாங்கினாலும் உடையாது
ஆ
வளைஞ்சு கொடுக்கும்.
அப்படி.
அது
ஆனால் அந்த மீன் பிடிக்க போகிற இடத்துக்கு நம்ம போகணும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கிலோமீட்டர் இந்த முள்ளுக்கு போனோமா நம்ம ஆட்டோவில் என்ன செய்யலாம் போயிடலாம்.
போயிடல.
ரோட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கேன்.
இதுதான் இந்த ஏரியாவில் இருக்கிற
இதே ரோடு தான்
ஆ அந்த ஆட்டோவில் போகலாத காரணத்தினால நாங்கள் உள்ளே போயில.
மிகவும் நல்ல ரோடு வந்துட்டு இந்த ரோடு தான்.
சில பேர் கேட்பீங்களே ஏன் உள்ளே போய் காட்டுறேன்.
பைக்கில் போகலாம். என்ன கொஞ்சம் பள்ள மாடுகள்.
ம்
ஆனால் நம்ம ஏழு மணி நம்ம மூணு நாலு நாள் நிற்கிற மாதிரி தான் பிளான்.
ம்
நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு கொஞ்சம் ஃபன்னாக வந்து பார்க்குறோம்னு நம்ம சந்தர்ப்பம் கிடைச்சா பைக்கில் வருவோம்.
சந்தர்ப்பம் கிடைச்சா கட்டாயம் பாம். ம் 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 சரி, இந்த கஞ்சி குடிச்சாருக்கு போகிறதுக்கு முன்னால் இருக்கிற தெலுங்கு மக்கள் வாழ்கிற பகுதியை பார்த்துருப்பீங்க.
வந்து மீன் எல்லாம் பிடிச்சி சுட்டு சாப்பிட்டு அதையும் மக்களை காட்டுவோம் நம்ம.
எனக்கும் இங்கே வந்ததால் கொஞ்சம் விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. தெலுங்கு மக்கள் இப்படி இப்படின்னு.
அவ்வளோதான். நீ பார்க்குற உங்களுக்கும் சில பேருக்கு வந்து இது புது விஷயமா இருக்கும் என்ன.
ம்
நிறைய பேருக்கு வந்து இந்த கஞ்சி குடிச்சாருங்கிறது பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி, பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க.
ம் அதான்.
பேர் வந்துட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிற வாய்ப்பு இருக்குது.
ம் மற்றது நான் அந்த தொடக்கத்தில் சொல்லியிருப்பேன், இந்த கஞ்சி குடிச்சாருக்குள்ள தான் இருக்கணும்.
சரி, இது
ஆனால் தெலுங்கு மக்கள் கஞ்சி குடிச்சாரெலாம் இருக்கணும் அப்படி இல்லை, அதுக்கு போகிறதுக்கு முன்னாலே இருக்கணும்.
ஆ
இதே இதே சொல்ல சிவ சிவவல்லிபுரம் என்று சொல்ல அதை
ஆ
அவர் சொன்னார்
முன்னு
ரைட் ரைட்டு.
சிவவல்லிபுரம் அப்படின்னு.
கஞ்சி குடிச்சாருக்கு போகிறதுக்கு இடையில சிவபள்ளிபுரம் என்ற இடத்துல தான் தெலுங்கு மக்கள் வசிக்கணும். ம்
ஆனால் ஒன்றும் செய்யலை நண்பர்களே, உங்களுக்கு வந்துட்டு எப்படியாவது பாம்பு குரங்குகளை காட்டு மட்டும் கூட்டிகிட்டு வந்தோம்.
ம்
அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. ஒரே ஒருவர் இருக்கிறாராம், அவர் வெளியே அந்த வெள்ளைக்காராக்கள் அவியவியலுக்கு காட்டுறதுக்கு போயிட்டாராம்.
ம்
இந்த டூரிஸ்ட் டைம் தானே,
ஆ
மற்ற ரெண்டு பேரும் வந்துட்டு மறிச்சு போயிட்டாங்களாமோ.
இப்போ அந்த டைம் போய்க்காங்க.
மறிச்சு போட்டாங்க.
அவங்களுக்கு வந்து நான் கேட்டேன், ஒரு ஒரு போய்கிட்ட கேட்டேன், ஒரு புல் பொடியனுக்கிட்ட, இயற்கை மரணம் இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பா பாம்பு தான், செயற்கை தான், பாம்பு தான் கொத்தி வந்துட்டு செஞ்சாங்க.
ம் சரி சரி. ஆ
எங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த சின்ன பறிக்கிறார் தானே, அவருக்கு வந்துட்டு மீன் பிடிக்கிற டைமில் பாம்பு கொத்தினாராம் அவருக்கு.
ம் ம்
இன்னொருவர் வந்துட்டு அந்த காட்டுக்குள்ளே இருந்து பழகின பாம்பு மிரிக்கும்
அப்படியே பாம்பை பிடிச்சிக்குவாரு.
ஆ
பிடிச்சிக்குவார், பழகின பாம்பு மிரிக்கும், நார்மலான பாம்பு மிரிக்கும், அந்த பல்லு புழுங்கினது மிரிக்கும்.
ம்
இவர் வந்துட்டு அந்த பல்லு புழுங்கின பாம்பை பிடிக்கிறதுக்கு பதிலாக புது பாம்பு என்ன செஞ்சிட்டாராம், பிடிச்சிட்டாராம்.
ம் ஆ ரைட் ரைட்
அதனால அதுவும் கொத்தி செஞ்சிட்டாங்களாம். இதனாலையும் வந்துட்டு அரசாங்கம் இதுகளை தடுக்கிறதுக்கான காரணமும் வந்துட்டு இதுகளும் தான்.
ரைட் ரைட் ரைட். ம் சரி.
என்ற ஒரு உயிர் போயிட்டு அந்த நமக்கு பேசிட்டு இருந்தோமே, நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கள மூணு பொடியன்மார், அதில் ஒரு பொடியன்ட அப்பா தான் நம்ம அது அப்படின்னு சொன்ன அந்த
ம் ஆ
அப்படி ஆ
ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டு இருந்த பொடியன்ட
ரைட் ரைட்.
சரி.
அப்பாவுக்கும் பாம்பு கொத்தி தான் மறிச்சு போனாம் அப்படின்றாங்க.
ம்
தெரியல, இது இந்த காரணங்களாலையும் வந்துட்டு அரசாங்கம் இதுகளை தடுத்து கொள்வது அதான் அது உண்மையான ரீசனும்.
ம் ரைட். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் தொடர்ந்தும் சந்திப்போம்.
சந்திப்போம், பாய்.